10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 19,000 ரூபாய், 19,100 ரூபாய், 200 ரூபாய். 10 வருஷத்துக்கு முன்பு சோனியா காந்தி ஆட்சி போது நல்லா தெரியும் எல்லாருக்கும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 53,640 ரூபாய். இன்னைக்கு பாருங்க பேப்பர்ல. ஒரு ஏழை கல்யாணம் பண்ண முடியுமா? இந்த மோடி ஆட்சியில ஒரு ஏழை ஆட்சி எவ்வளோ 360 தான். அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி 1400 ரூபாய், 200, எல்சிக்காக 1000 ரூபாய் குறைச்சி. புரியுதா? பெட்ரோல் டீசல் வந்து அப்போ சோனியா காந்தி ஆட்சியில் 44 ரூபாய் அந்த டீசல், 55 ரூபாய் இருந்தது பெட்ரோல். இப்போ டீசல் விலை ஏறினாலே நம்ம நாட்டில் எல்லா மளிகை சாமான் பொருளும் ஏறிடும். ஏன்னா நம்ம இந்த படுபாவி மோடி வந்தான் எல்லா விலையும் சேர்த்துட்டான். நம்ம தலைக்கு போகிற ஷாம்புலேருந்து செருப்புலேருந்து சோப்புலேருந்து துணிலேருந்து எல்லா பருப்புக்கும் ஜிஎஸ்டி வரி போட்டான் 18%. இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்து பொண்ணு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா இப்போ 1 லட்ச ரூபாய் துணி எடுத்தீங்கன்னா 18,000 ரூபாய் வரி கட்டணும் ஜிஎஸ்டி வரி. நீங்கள் எங்கன்னா போய் பாருங்க, எந்த காட்சி வந்து ஏமாற்றி ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபாய் போடுறேன்னா மோடி. நான் பணக்காரங்க கிட்ட எல்லாம் புடிங்கி போட்டுருந்தான். இன்னைக்கு பணக்காரங்களுக்கு 25 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிட்டான். மு.க. ஸ்டாலின் சொன்னதெல்லாம் செஞ்சார்ல. 500 ரூபா கேஸ் வந்து 500 ரூபாய் குறைச்சி கொடுக்க போறாங்க. 100 நாள் வேலையை 150 நாள் ஆக்க போறாங்க.
400 ரூபாய்.
400 ரூபா கூலி. ரெண்டாவது இந்த விவசாயிகள்லாம் லோன் கடன்லாம் வாங்கி படிப்பு கடன்லாம் தள்ளுபடி பண்ண போறாங்க. மோடி இருந்தா சவர 1 லட்ச ரூபாய்க்கு போயிடும். நம்ம ஓட்டு நம்மளே போட முடியாது. நம்ம நான் என்ன பிரச்சனை தெரியாது. ஆமா, எங்க பிரச்சனை?